அன்பர்களுக்கு வணக்கம். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி. அன்பர்களே, இந்த ஆவணி மழை காலம் பிறந்துருச்சு. இந்த மழை காலம் வந்துட்டாலே பாருங்கள், ஏற்கனவே வீசிங் உள்ளவங்களுக்கு வீசிங் அதிகரிக்கும். நடந்தால் தேய்க்கிறது, உட்காந்து எந்திரிச்சா தேய்க்கிறது, படுத்து எந்திரிச்சா தேய்க்கிறது, அந்த மூச்சு வாங்குது. இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வாய்வு உடலிலே சமசீராக இருக்கணும். வாய்வு கூடுனாலோ குறைஞ்சாலோ அந்த பாதிப்பு வரும். வவுத்துல வாயு அதிகம் தங்கிக்கிட்டு அந்த வாயுவானது நுரையீரலை தாக்கும் பொழுது, நுரையீரலிருந்து திருப்பி அந்த நுரையீரல் சுருங்கி விரியும் போது அந்த வாயுவை வெளியே வேகமாக தள்ளும் பொழுது இந்த வீசிங் மூச்சு வாங்கும். நடந்தாலோ படுத்து எந்திரிச்சாலோ கொஞ்சம் ஓடினாலோ இது கொஞ்சம் அடி ஒரு திகைத்தல், அதாவது மரண பயத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கு நம்ம கஷாயம் சில குறிப்பிட்ட நம்மளே தயாரிச்சிருக்கோம் கோசாய் சித்த வைத்தியசாலை. இது ஆறு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பீராயிரம் திருப்பி வராது, அடுத்த வருஷம் மழை காலம் வராது. ஆனால் நம்ம இந்த கஷாயம் அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு கட்டுப்படும். சரி, அஞ்சு நாளில் கட்டுப்பட்டுருச்சு போதும்னு நினைக்காதீங்க. ஆறு மாதம் தொடுத்து அந்த மருந்தும் அதோட கூட்டு மருந்து, உடலில் வேறு என்ன குறைபாடு இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது, வேறு என்னென்ன குறைபாடு இருக்கோ அதெல்லாம் சேர்த்து சரி பண்ணிட்டுனா திருப்பி வராது. அதனால் இந்த மழை காலத்துக்கு உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும், வந்தவங்களுக்கு சரியாகணும் அப்படின்னா இந்த இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கோசாய் சித்த வைத்தியசாலை, வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி.